ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது ரெண்டும் யார் யாருக்கு விளங்குது கரெக்டாக? இது மட்டும்
என்னங்க சார்?
இது கரெக்டாக விளங்குதா? இது என்னது ஆக்சுவலாக?
வளைவு.
நாசி வளைவு.
நம்மளுடைய மூக்கு கரெக்டாங்களா? இந்த இந்த இதுக்குள்ளே தான் இந்த இந்த ரெண்டு அங்குலத்தில் தான் எல்லாமே என்ன இருக்கு. இது பேர் ரெண்டு. அப்போ இந்த ரெண்டு அங்குலத்துக்குள்ளே தான் உலகத்துடைய படைப்பு இருக்கு. இந்த உலகம் எவ்வளோ அங்குலம் அப்படின்னா நம்மளோட சித்தா சிஸ்டம் உலகம் is equal to எவ்வளவு அங்குலம் அப்படின்னா எவ்வளோன்னு சொல்லலாம்,
ரெண்டு
ரெண்டாவது.
ரெண்டு அங்குலம். சரியா? இதை அடைச்சிட்டோம்னா நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா அந்த அந்த உலகம் படைக்கப்படாது. நல்லா புரிஞ்சுதா? இதான் வந்து ரகசியம். சரியா? அப்போ இதுக்குள்ள ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எட்டு திசை இருக்கா? ஃபஸ்ட்டு அதை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம இதை படிக்கிறதுக்கு முன்னாடி, இதை உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எட்டு திசையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரம் சொல்லுவர், சுவாச நாடி சொல்லுவர், பயப்பட என்ன பண்ணுவோம் தேவை.
தேவை இல்லை.
எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஃபஸ்ட் எடுத்தோன்னா என்ன பண்ணணும்? எந்த திசையிலும் எந்த நடந்தாலும் தொடர்ந்து மழை பெய்தாலும் மின்னல்கள் வந்தாலும் சரம் பார்க்கவங்க அவங்க உண்மையை மட்டும் என்ன சரம் சொல்லுதோ அதை நம்ம சொல்லணும். இதுதான் விதி. அதுக்காக என்ன பண்ணக்கூடாது, மாற்ற கூடவே கூடாது. இதில் கண்டிஷன் வந்து அதாவது எந்த செயல்லையும் இயமத்தை கடைபிடிக்கணும். இயம்னா என்ன? இயமம்னா என்ன?
நிலைக்குள்ளாது.
உயிரை கொள்ளாதது. எல்லா நல்ல விஷயங்களும் இயமங்கள், எல்லா நல்ல விஷயங்களும் இயமங்கள்.
நல்ல விஷயம்.
அப்புறம் நியமம், நம்ம தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது மனதும் தூய்மைங்கிறது மெயின் இம்பார்ட்டன்ட். உடல் தூய்மை, மனல் தூய்மை, இது வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும்.
மனம்.
நீங்கள் ஃபுல்லாக பண்ணிட்டாலே மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஆறு மாதத்துல எல்லாமே என்ன ஆகும், பழிக்க ஆரம்பிச்சிடும். ஆறு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதை பழிக்கிறதுங்கிறது அசால்ட்டாக நடக்கும். சரிங்களா? மன தூய்மைங்கிறது என்னது? கம்பல்சரி. சுவா மௌன மௌன விரதம் அப்படிங்கிறாங்க. மௌன விரதம் அப்படின்னா மனதில் சுவா சுத்தமாக இருக்கிறது தான் மௌன விரதம். மௌனமாக பேச இருக்கிறது பேர் மன விரதம் இருக்குது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல மன உற்பத்தியை சுருக்கிட்டோம்னா அது பேர் மௌனம். மன உற்பத்தியை நம்ம உட்காந்துட்டே இருப்போம், ஆனால் பல எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் எங்கெங்கேயும். அதுக்கு பேர் மௌனம் விரதம் அல்லவே அல்ல. மனசை கொஞ்சம் உற்பத்தி எங்கே ஆகுது அப்படிங்கிறது ஒன்று இருக்கா? அப்போ நம்ம மைண்டில் ஒரு வார்த்தை உற்பத்தி ஆகுது, அது நெத்தியில் உற்பத்தி ஆகும். அப்புறம் நெத்தி தான் இயங்குற இடம். இதுதான் மைண்டு இயங்குற இடம். இது உருவ மையம். அதனுடைய கனெக்டிவிட்டி நாபியில் இருக்கு, நாபியில் இருக்கு. அதனுடைய கனெக்டிவிட்டி எங்க இருக்கு?
நாபி.
நாபியில் இருக்கு. ஒரு எழுத்து உதயமாகிறது நாபியிலிருந்து. சரி, இதை புரிஞ்சுக்கணும். ஒரு எழுத்து அப்படின்னா ஒரு எந்த அச்சரமாக இருந்தாலும் சரி, அச்சரம்னா எழுத்து, யார் வேணால் என்ன வேணால் பேசணும். பேசும் பொழுது அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தையோடு வராங்கன்னு வைங்க, அதான் முதல் அச்சரம். திறந்து ஐயா அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஆன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த ஆங்கிற அச்சரம் ஃபஸ்ட்டு உதயமாகிறது எங்கே இருக்குது?
நாவி.
நாபியில். இப்படி இந்த எழுத்து உதயமாகிறத அப்படியே அடக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அடக்கிறது தெரிஞ்சுக்கிட்டா எல்லா சாதனையும் என்ன பண்ணலாம், எல்லாமே கை கொடுக்கும். புரியுதுங்களா? ரூல் புரியுதா? எதை வேணால் என்ன பண்ணலாம், எழுத்த உதயத்தை அடக்க தெரிந்திருந்தால் எந்த சாதனையும் வரும். அப்போ நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா, எழுத்து உதயமாகும் போது அந்த எழுத்து உதயமான அடுத்த செகண்ட் மைண்டை வந்து மேல் நோக்கி செலுத்திடும். புரியுதா?
மேல் மேல் நோக்கி
மைண்ட் என்ன ஒன்று மேலே வந்து நினச்சி ஸ்பேஸை நினச்சிடும். ஸ்பேஸ் நினச்ச அடுத்த செகண்ட் அந்த எழுத்து உதயம் ஆகாது, நின்று போயிடும், அப்படியே அடங்கிடும்.
ஆகாது. ஒன்று விட்டு ஒன்று கூட சொல்லுங்க.
புரியுதா?
ஒரு தடவை கூட எடுத்துக்கிட்டு சொல்லுங்க.
இப்போ நான் வந்து கடைக்கு போகணும் அப்படின்னோடனே கடைக்கு போகணும் அப்படின்னு ஏதோ நினச்சி மைண்ட் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. டக்குன்னு என்ன பண்ணலாம், அவன் மேலே ஒரு வக்கரமாக இருக்கவனோ அவன் என்ன இதை உடனே நினச்சிட்டேன். அந்த டயத்தில் திரும்ப திரும்ப நாம் சரம் பார்ப்பவன், நாம் சுவாசத்தை அறிபவன், நாம் எல்லாத்தையும் பழி ப இது சொல்கிற குறி சொல்கிறவன் நினச்சிக்கணும். அதை அப்படி சொல்லும் பொழுது எழுத்து உதயமானவுடன் நமக்கு கெட்டது டக்குன்னு என்ன பண்ணணும், மெயினில் கையை கண்ணை மூடிட்டு மேலே நட்சத்திர கூட்டமாக தெரியுது, நல்ல வெளிச்சமாக இருக்குது, நட்சத்திர கூட்டங்கள்லாம் நைட் தெரியுது, பௌர்ணமி தெரியுது அப்படின்னு நினச்சிட்டா டக்குன்னு என்ன ஆயிடும்,
எண்ணங்கள்.
அந்த செகண்டில் ஆஃப் ஆயிரும், மைண்ட் டைவெர்ட் ஆயிரும். அப்புறம் அடுத்த லெவல் என்ன போகலாம். இதுதான் வந்து நாபியில் உற்பத்தி ஆகிற மைண்ட் என்ன கூட்டங்களை. இதுதான் பக்காவான நியமம். நியம நியமங்களுடைய பூர்வீ, அதாவது நல்ல மெத்தடிக்கல் சயின்ஸ் வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணுற மெத்தட் வந்து இதுதான். நாபியில் உதயமானவுடன் எந்த வார்த்தையாக இருந்தாலும் டக்குன்னு ஆகாயத்தை கண்ணை மூடிட்டு ஆகாயத்தை நினச்சிட்டா அது ஜீரோ ஆயிடும். அடுத்தவனாலே நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒருத்தன் வந்து மைண்ட் ரிலேட் பண்ணி உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறான்னா, ஆகாயத்தை நினைத்திருக்கும் பொழுது ஆகாயத்தை நினைத்திருக்கும் பொழுது யாராலையும் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது ஒரு ரூல்.
புக்கு கொடுங்க.
புக்கு புக்கு வேணுமா? அதனால் இந்த நியமத்தை ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ரெண்டாவது பாயிண்ட் என்ன பண்ணணும்?
இல்லை, எழுதுறது.
Sir one second sir.
எழுத எடுத்துட்டு எடுத்துங்க எடுத்துங்க.
Sir
என்ன என்ன வராங்களா?
sir ஒரு நிமிஷம், நான் அவங்க அட்ரஸ் கேட்குறாங்க சார், வந்துட்டாங்க போல இருக்கு.
ஆ சரி சரி. என்ன என்ன ராஜ், ஏன்னா இதில் எக்ஸ்ட்ராலாம் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் அப்பப்போ தேவையானதை எடுத்துக்கோங்க.
சரிங்க சார்.
சரியா?
சார் புக்கு வேணுமா? இல்லை, நான் இதுலயே எழுதிக்கிறேன். எனக்கு இருக்குங்க.
ஆ எழுதிக்கோங்க. எழுதி எப்பயுமே நாபியில் உற்பத்தி ஆகிறத ஆகாயத்தை நினைக்கும் பொழுது அந்த சொற்கள் அடக்கப்படும். சரியா? மூணாவது பாயிண்ட். இப்போ இது ரெண்டு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் விளங்கிச்சா கரெக்டா?
அப்போ மைண்டை ஜீரோ பண்ணுற தியானம் வந்து ஈஸியாக வருமா?
வரும்.
தியானம் பண்ணுறது இது ஒரு இதுதான் ஹை லெவல் ஆஃப் சுவாசத்தில் ஹை லெவல் வந்து எழுத்தை அடமுக்குனா மூச்சு அடங்கும். நல்லா புரியுதா? எழுத்தை அடக்கினால் மூச்சு அடங்கும். புரியுதுங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும். மூச்சை போயிட்டே நம்ம போய் கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ரீத் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, இதில் டவுட் எதாவது இருக்கா மேடம்?
இல்லை.
இதை நியமத்தை கடைபிடிக்கணும், நியமத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு குறி சொல்கிறோம், நமக்கு நன்மையாக போகுது, எல்லாமே இதுதான் ரூல். ஓகேங்களா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து பழகுங்கிறது மூணாவது பாயிண்ட். ஏன் அப்படின்னா ஒரு சுவாசம் பார்ப்பவர்கள் நம்ம சுவாசத்தை பார்க்க போகிறோம். அன்னைக்கு ஃபுல்லாக நான் யார் வந்தாலும் பலன் சொல்லணும், அல்லது யார் நோய் வந்தாலும் ரெடி பண்ணணும், யாருனாலும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், கரெக்டாக? இல்லை நமக்கே நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அப்படிங்கிற ஒரு சரம் பார்க்க சுவாசத்தை பார்க்கின்ற ஆள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி கம்பல்சரி வந்துடணும். அது அரை மணி நேரம் இருக்கலாம், கால் மணி நேரம், ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரித்தால் மட்டுமே அன்னைக்குரிய நாடியை கண்டுபிடிக்க முடியும்.
முடியும்.
சரி, புரியுதா? ரூல் புரியுதா?
புரிஞ்சுது.
ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும்னா அதுதான் ரூல். ஏன்னா சூரிய உதயமும் நம்மளுடைய பிராணசக்தியும் ஒன்று.
பிராணசக்தி.
பிராணசக்தி சூரிய உதயமும் நம்மளுடைய மன ஓட்டமும் ஒன்று. சரியா? சூரிய உதயமும் நம்மளுடைய ஆத்மாவும் ஒன்று. இவங்க நல்ல ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். புரியுதா? இப்போ சூரிய பிசிக்கலாக அங்கே உதயமாகுது, பிசிக்கலாக வெளியில் இருக்கிற நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு தூங்குறோம். புரியுதுங்களா? நம்ம ரெண்டு மணி நேரம் கழிச்சு தூங்கிட்டு தான் இருக்கோம். ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு, எட்டு மணி ஆகுது. அவருக்கு சூரிய உதய உதயமாயிருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின். சூரிய உதயமாயிருக்கா?
கொஸ்டின் கேளுங்க ஏதாவது.
வெளியில சூரிய உதயமாயிருச்சு, நம்ம தூங்கிட்டோம், பத்து மணிக்கு தான் எந்திரிக்கிறோம்.
ம். ம். ம்.
அவருக்கு சூரிய உதயமாயிருக்கா?
நமக்கா? தூங்க தூங்குறவருக்கு உதயமாயிருக்கு,
தூங்குனவருக்கு.
ஆயிருக்கு.
ஆயிருக்கு ஆயிருக்கு இல்லையா? எந்திரிக்க.
ஆயிருக்காரு.
புரியுதா? அதாவது சூரிய உதயம்ங்கிறது வெளியில் இருக்கின்ற சூரிய உதயமும் நம்மளுடைய உதயத்தை மேட்ச் பண்ணும்போது தான் சூரிய உதயம்.
ஓகே.
சரி, அவருக்கு சூரிய உதயம் இல்லை.
இல்லை.
புரியுதா ரூல்? புரியுதுங்களா? இப்போ சூரிய உதயம்னா ரூல் புரியுதா?
இல்லை, அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் சூரிய உதயம் மாறும் இல்லைங்களா?
அவருடைய மை பிரகாசமே சூரிய உதயம். புரியுதா? கண் திறந்து பிரகாசம் தெரியுது பார்த்தீங்களா? இது நாடியில நாடியில இப்படி பிரகாசமா ஓப்பன் பண்ணுறது பேர் சூரிய உதயம். கண் திறந்து மைண்ட் என்ன அது கட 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 விருத்தியாதான், அதுக்கு பேரே சூரிய உதயம். சரியா புரியுதா? ஆனா நம்மளுடைய நாடியானது அந்த சூரிய உதயத்துக்கு கணக்கு பண்ணி நம்ம உடம்புல மாறிட்டு தான் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ பத்து மணிக்கு எந்திரிச்சிட்டா நாடினா பத்து மணிக்குரிய கிரகநிலை எப்படி இருக்குதோ அதுபடி தான் நாடி.
ஆனால் பத்து மணிக்கு எந்திரிக்கிறவருடைய சூரிய உதயம் இன்கான்சியஸாக இருக்கும். ஏன்னா மேட்ச் ஆகுது.
ம்.
புரியுதா? மேட்ச் ஆ மேட்ச் ஆகாமையே பழகிட்டே இருந்தாருன்னா அவர் காலையில் நாடி கரெக்டாக வருமா? வராது. அவருக்கு நாடியானது நம்ம சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு எந்திரிச்சு பழகினாலே அந்த நாடி இயற்கையாகவே மேட்ச் ஆகி கனெக்ட் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம கொஞ்ச நாள் கழித்து பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இதுதான் மேட்சிங். ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். நம்மளுடைய சுவாச கணக்கும் அதனுடைய சுவாச கணக்கும் ஒன்று. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் எப்பயுமே. நம்மளுடைய சுவாச கணக்கும் வாங்க ஒரு ரெண்டு சேர் போட்டுக்கலாங்களா? வந்தோடனே போட்டுக்கலாம். வந்தோடனே ரெண்டு சேர் போட்டுக்கலாம். சரியா? அந்த பக்கம் இப்போ மூணு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். எந்த திசையில் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம பலனை மாற்றக்கூடாது, பயப்படக்கூடாது. என்ன எட்டு திசை எட்டு திசையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தெரியும். ரெண்டாவது இயம நியமங்களை கடைபிடிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையை இயம நியமத்தை வந்தால் தான் யோகம் நிலையிலே போக முடியும், சுவாச நிலையும் போக முடியும், அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், மனித நிலைக்கு போக முடியும். அதான் நம்ம சொல்கிறதெல்லாம் நடக்கணும்னா இது ரெண்டு இருந்தாலே சொல்கிறதெல்லாம் நடக்கும். சுவாசத்தை பார்த்தா இன்னும் என்ன ஆகுது, எல்லாமே நடக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரி, கம்பல்சரி எந்திரிக்கணும். சரிங்களா? சூரிய உதயத்துக்கு முன்னே, சரியா? மெயினாக எந்திரிக்கணும். அடுத்து என்னது? பொறுமை, சுருங்கிய உணவு என்ன இருக்கணும்?
நல்லா.
பொறுமையாக இருக்கணும். எந்த விஷயம்? ஏன்னா நாடி பார்க்கும் பொழுது பொறுமை வேணும். இப்போ நாடி சுவாச நாடி பார்க்கும் பொழுது ஏன் பொறுமையாக இருக்கும்னா, நம்மளா அழுத்தம் கொடுக்கலாம். நம்மளா அழுத்தம் கொடுத்தா எவ்வளோ லென்த் வேணாலும் போகுமே. அப்போ அமைதியாக என்ன பண்ணணும்? பொறுமையாக இருந்தால் தான் நாடி என்ன பண்ண முடியும், அது எவ்வளோ லென்த்துங்கிறத கண்டுபிடிக்கணும். புரியுதா? இது புரியுது? அப்போ கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்துருந்தாலே அந்த நாடியோட ரகசியத்தை, லென்த்தை கண்டுபிடிக்கலாம், சுவையை கண்டுபிடிக்கலாம், வடிவத்தை கண்டுபிடிக்கலாம். இதுதான் ஒரு பொறுமை. உணவு முறை எப்படி இருக்கணும்? சுருங்கி தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணக்கூடாது? அதிகமாக சாப்பிட்டு உடனே என்ன பண்ணக்கூடாது? நாடி வந்து மாறிடும். இப்போ சாப்பிட்ட உடனே நாடியோட லென்த்தெல்லாம் மாறும். அது அடங்குறதுக்கு எப்படி ஒன்றரை மணி நேரம் ஆகும். அப்புறம் தான் கரெக்டான பா பாதைக்கு போகுது. மீண்டும் உள்ளே போயிட்டு அடுத்து ஜீரணம் ஆகி அடுத்த கண்டிஷனுக்கு போனோன்னே வயிறு காலியானதான் நாடி என்ன ஆயிடும்? மாறும். அதனால்.